ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள் ஹிந்து கடவுள்களை பற்றி தவறாக படம் எடுப்பது, அப்புறம் ஹிந்து மதத்தில் உள்ள மூடநம்பிக்கைன்னு சொல்லி ஹிந்து மதத்தை கேவலப்படுத்துறது அப்படின்னு ஹிந்துக்களையும் ஹிந்துக்கள் கடவுள்களையும் ஆன்மீகத்தையும் கொச்சைப்படுத்தும் விதத்தில் நிறைய திரைப்படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஜே பாலாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர் இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மூக்குத்தி அம்மன் படத்துலையும் ஹிந்து கடவுள்களையும் ஹிந்து சாமியார்களையும் ஹிந்து கலாச்சாரத்தையுமே ரொம்பவுமே கேவலமாக வந்து அவருடைய படத்தில் காட்டியிருப்பாரு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதே படத்தில் வந்து கிறிஸ்துவ பள்ளிகளில் நடக்கிற மதமாற்றங்கள் பற்றி ஒரு சீன் வச்சிருப்பாரு. ஆனால் அவர்களுக்கு பயந்து கொண்டு அந்த சீனை கட் பண்ணிட்டு ஹிந்து கடவுள்களையும் ஹிந்து சாமியார்களையும் கேவலப்படுத்துற மாதிரி அந்த படம் ஃபுல்லாக அதில் வந்து காட்டியிருப்பாரு. அந்த படத்துக்கு அவர் தான் டைரக்டர்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தற்போது அதே ஆர்ஜே பாலாஜி ஒரு படம் இப்போ எடுக்க போறாரு. அந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி முருகன் அப்படின்னு போட்டு அந்த பட போஸ்டர் வந்து வெளியே இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் ஆர்ஜே பாலாஜி கூட இன்னொருத்தர் இணைஞ்சிருக்காரு, விஜே சித்து அப்படின்னு. இவர் வந்து யூடியூபரு, பிரபல யூடியூபரு. ஆனா இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து நம்ம முருகன் கடவுளை வந்து கேவலப்படுத்துற மாதிரி மொட்டை மாடி முருகன் அப்படின்னு எந்த தைரியத்துல இவங்க இந்த படத்துக்கு பேர் வச்சாங்க? அந்த போஸ்டரை பாருங்க. அதாவது நம்ம ஆர்ஜே பாலாஜி வந்து தலையில குல்லா போட்டு ஒரு இஸ்லாமியராகவும், விஜே சித்து வந்து சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு முருகன் கெட்டப்லையும் கையில வேல் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. எந்த தைரியத்துல இவங்க வந்து நம்ம ஹிந்து கடவுள் முருகன், நம்ம தமிழ் கடவுளை வந்து கேவலப்படுத்துற மாதிரி ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. ஆர்ஜே பாலாஜி விஜே சித்து நடிக்கும் மொட்டை மாடி முருகன் எனும் திரைப்பட விளம்பரம் முருக பக்தர்களின் மனதை புண்படுத்தி மத நல்லி மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கிறது. கோயில்களின் நம்பிக்கையற்றவர்கள் முஸ்லிம் மத அடையாளங்களுடன் நுழைவதற்கு தடை உள்ளது. கலவரத்தை தூண்டும் இதை தடை செய் அப்படின்னு நம்ம அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து இந்த படத்திற்கு தடை செய்ய வேண்டும் அப்படின்னு அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்து முன்னணி, ஹிந்து அமைப்புகள் போன்ற பல அமைப்புகள் வந்து இந்த திரைப்படத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த திரைப்படம் கண்டிப்பாக வெளியவே வரக்கூடாது. நீ முருகரையும் நீ அந்த படத்துல வந்து எப்படியா இருந்தாலும் நீ வந்து கேவலப்படுத்திருப்ப. இந்த போஸ்டரை பார்த்தாலே தெரியுது, இந்த படத்துல ஹிந்துக்களையும் ஹிந்து கடவுள்களையும் ஹிந்து சாமியார்களையும் ஹிந்து கலாச்சாரத்தையும் நீ எப்படியா இருந்தாலும் இழிவுபடுத்தி தான் இந்த படத்துல காட்டியிருப்ப. ஏன்னா ஹிந்துக்கள் எல்லாம் இழிச்சவாயர்களா இருக்காங்க, நீ என்ன கருமம் எடுத்தாலும் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு திமிரில் நீ வந்து இது போல பண்ணிட்டு இருக்க. கண்டிப்பா ஆர்ஜே பாலாஜி அவர்களே, உங்களுடைய இந்த ஹிந்து விரோத போக்கை இத்தோட நிறுத்திக் கொள்ளுங்கள். இது மீண்டும் தொடர்ந்துனா சினிமா துறையில நீங்க இதுக்கப்புறம் ஒரு நடிகராக உங்களால் வலம் வர முடியாது. ஏன்னா அதே முருகன் உங்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.